வணக்கம் நண்பர்களே, FOREVER FOR YOU சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்புடன் வர வைக்கிறேன். இன்னைக்கு நம்ம எந்த தலைப்பு பண்ணி பார்க்க போறோம்னா, காஸ்கோ கம்பெனியில திறமையை ரொம்பவே பயன்படுத்திக்காங்க. வேற யாரும் இல்லைங்க, கிரெக் ஜெலினிக் சொல்லிட்டு வெளிநாட்டு உள்ள காஸ்கோ ஹோல்சேல் மார்க்கெட் கம்பெனி தாங்க. அவர் என்ன வித்தியாசமா யோசிச்சிருக்காருன்னு நான் சொல்லட்டா? கண்டிப்பா சொல்றேன். இப்போ ஒரு தொழில்நுட்பம் தொடங்குனா ஒரு நம்மளுக்கு நிறைய லாஸ் இருக்கும், நிறைய ஏற்றுமதி இறக்குமதி அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கும். ஆனால் இதில் ஒரு வித்தியாசத்தை இவர் கண்டுபிடிச்சிருக்காரு. யாருன்னா கிரெக் ஜெல்னெக் அவர் தான். கண்டிப்பாக இப்போ நம்ம அவர் சொன்ன ஒரு ஆறு விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணால் நீங்கள் கண்டிப்பாக பிஸ்னஸ் பண்ண போகிறீங்களா, இல்லை ஒரு சூப்பர் மார்க்கெட் வைக்க போகிறீங்களா, இந்த டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நான் சொல்கிறேன், காஸ்கோவில் நீங்கள் ஃபர்ஸ்ட் சேரணும்னா ஒரு மெம்பர்ஷிப்பாக இருக்கணும்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இல்லாமல் இரண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு லிமிட்டெட் ப்ராடக்ட் தான் வச்சுருப்பாங்க. லிமிட்டெட்னா ஒரு எடுத்துக்காட்டு நான் சொல்கிறேன். இப்போ ஒரு பேஸ்ட் இருக்குன்னா, இப்போ டாப்பில் நாலு வகையான பேஸ்ட்டு, இப்போ அதுக்கு மேலே ஒரு பத்து வகை இருபது வகை பேஸ்ட் இருந்தாலும் அதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. வெறும் நாலு வகை பெஸ்ட் குவாலிட்டியாக வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபிக்ஸ்டு குவான்டிட்டியாக வாங்கணுன்றாங்க. மூணாவது விஷயம் ஃபிக்ஸ்டு குவான்டிட்டி எதுக்காக சொல்கிறாங்கன்னா, இப்போ நம்ம ஒரு பொருளாக வாங்க முடியாது. அங்கே மூணு பொருளை மூணு, ஆறு பொருளும் ஆறு, பன்னெண்டுனா பன்னெண்டு, அது மாதிரி பொருட்களை வாங்கி வச்சுருக்காங்க. இது ரொம்பவே எளிமையாக இருக்கும் வளர்ந்த மக்களுக்கு. ஹோல்சேல் மார்க்கெட் வாங்குறதுனால இப்போ அவங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸும் கிடைக்குங்க. அதே மாதிரி இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்ன்றது இல்லவே இல்லைங்க. நாலாவது விஷயம், விளம்பரமே கிடையாது. ஃபுல்லாகவே பொருட்களுக்கு மட்டும்தான் இங்கே பயன்படுத்துகிறாங்க. இப்போ அஞ்சாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் கண்டிப்பாகவே இருக்குது. இப்போ நீங்கள் பொருள் எதுனா வேணாம்னு சொல்லி அனுப்புறீங்கன்னா கண்டிப்பாக இது நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துடலாம். ஏன்னா அவங்க ஏன் எதுக்கு பொருள் டேமேஜ் ஆச்சா எதுவுமே கேட்க மாட்டாங்க. நீங்கள் அந்த பொருளை கொடுத்துட்டு இந்த எக்ஸ்சேஞ்ச் பொருளை நீ கண்டிப்பாக வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ லோயர் ப்ரைஸில் கம்மியான விலைக்கு நிறைய ஆஃபரும் வரும். அந்த ஆஃபர் ஒவ்வொரு வாட்டியும் வி விலை மதிப்புள்ள பொருட்களை உங்களுக்கு நீங்கள் வாங்கலாம். இப்போ ஹோல்சேல் மார்க்கெட் எங்கே இருக்குன்னா காஸ்கோ. கண்டிப்பாக இந்த கம்பெனியை பாருங்கள். நிறைய வித்தியாசமான திங்கிங் யோசிக்கிறாங்க. வித்தியாசமாக யோசிச்சு நிறைய பொருட்கள் கொண்டு வராம கம்மியான பொருட்களை எப்படி மக்களை ஈர்த்து அவங்களோட வியாபாரத்தில் இன்னைக்கு முதலிடத்துல இருக்கிறாங்க சொல்லிட்டு. இது வேற யாரும் இல்லைங்க, இதோட ஆத்தர் கிரேக் ஜெல்னெக் சொல்லிட்டு தான் கண்டிப்பா அந்த காஸ்கோ கம்பெனி நடத்தி வராரு. இவர் தாங்க சிஇஓ நிபுணர். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இந்த பயனுள்ள வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சைனிங் அப் Gomathi Sekar. அடுத்த ஒரு புதிய தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். See you guys.